வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். கோவில் திருவிழா கலை நிகழ்ச்சியில் டிரம்ஸ் வாசித்தார் முன்னாள் எம்எல்ஏ கே குப்பன். திருவொற்றியூர் குப்பத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலயத்தின் இருபத்தி மூன்றாவது பிரம்மோற்சவ திருவிழா செப்டம்பர் பனிரெண்டிலிருந்து செப்டம்பர் பதினாறு வரை நடைபெறுகிறது. பிரம்மோற்சவ விழா நாட்களில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்று வருகிறது. மேலும் விழா நாட்களில் இரவில் சிறப்பு கலை நிகழ்ச்சிகள், இசை கச்சேரிகள், நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியின் நான்காம் நாளான இன்று பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலயத்தின் முன்பு உள்ள கடற்கரை வளாகத்தில் சரவணன் சினி பறவைகள் நடன கலை நிகழ்ச்சி திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் டாக்டர் கே குப்பன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. கலை நிகழ்ச்சியில் நடிகர் ராகவா லாரன்ஸின் காஞ்சனா திரைப்படத்தில் நடித்த மாற்றுத்திறனாளி டிரம்ஸ் வாசித்த போது அவருடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன் இணைந்து டிரம்ஸ் வாசித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சிக்கு முன்னதாக வருகை தந்த doctor K Kuppan ex M L A மற்றும் காஞ்சிபுரம் மண்டல தொழில்நுட்ப அணி செயலாளரும் மற்றும் ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் மற்றும் சுகுமார் சுவாமி தரிசனம் செய்தனர். கலை நிகழ்ச்சியை காண்பதற்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். மேலும் பாடலுக்கு ஏற்ப ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் நடனமாடியது மிக குறிப்பிடத்தக்கது.